வணக்கம் உறவுகளே. வேளாண்மையில் உழவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கலில் ஒன்று, தான் விளைய வச்ச பொருளை பறவை, அணில், சிறு சிறு விலங்கினங்கள்ட்டேருந்து காப்பாற்றுறதா தான் இருக்கும். அதுக்காக நம்ம ஒரு சின்ன யோசனையில் பீர் bottle அல்லது bottle ஏதாவது வச்சு அதுலேருந்து சத்தம் வர்ற மாதிரி முயற்சி செஞ்சு பார்த்துருக்கோம். இதில் நீங்கள் பார்க்க முடியும், பெருசாலாம் தொழில்நுட்பம்லாம் கிடையாது. ஈஸியாகவே மேலே வந்து கொஞ்சம் கட்டி தொங்க விடுற மாதிரியும், கீழே கொஞ்சம் ஒரு பாதி bottle அளவுக்கு போல்டு தொங்க போடுற மாதிரியும் அப்படியே கட் பண்ணி கீழே வந்தோம்னா அடுத்து ஒரு பறக்கிறதுக்கு எதுவாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று கட்டி தொங்க போடலாம். அது நனைஞ்சா ஈரப்பதம் ஆயிராத அளவுக்கு இருக்கணும். முதல்ல பெருசாக ஐடியா இல்லை, அதனால் நூலில் கட்டி தொங்க போட்டோம். அது முறுக்கி ஏறி சுற்றி போயிட்டு பக்கத்தில் நின்றுக்கிறது காற்றுல சுற்றும் போது. அடுத்ததாக நரம்பு ட்ரை பண்ணோம், அதுவும் அதே நிலைமை தான். அடுத்ததாக கொஞ்சம் பட்டையாக சுக்குடி அதை ட்ரை பண்ணோம், அதுவும் அப்படி தான். கடைசியாக இறுதியாக ஒயர் ட்ரை பண்ணோம், அதை நம்ம பார்க்கலாம். இது வந்து நரம்பு முடிச்சு போட்டு மேற்கொண்டு அப்படியே சுருக்கிக்கிட்டே போகுது பாருங்கள். இது ரெண்டாவது கட்டமாக அமைஞ்சது. சுற்றி முறுக்கி ஏறிக்கிட்டு இருந்தால் அந்த சத்தம் நமக்கு அவ்வளோ வராமல் நிற்காமல் போயிடுது. அதனால் வேறு வேறு முயற்சியில் அப்படியே பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு bottle, சின்ன bottle, இந்த பாட்டிலையும் சத்தம் வந்துக்கிட்டு தான் இருக்குது நமக்கு. எக்ஸ்ரே முழுசாக போட்டோம், வேறு எதுவும் பழசு கிடைக்காதனால அதை ரெண்டாக கட் பண்ணோம். அப்புறம் மூணு, அப்புறம் கடைசியாக இப்போ நாலாக கட் பண்ணியாச்சு. ஒரு இதில் கவர் தொங்க போட்டு வச்சுருக்குறோம். கவரும் நல்லாவே காற்றுல அசையுது. கவர் வந்து காற்றுல இழுத்துக்கிட்டு போய் அதில் எதுவும் தண்ணி தங்காத அளவுக்கு இருந்தால் போதும். ப்ளைனாக இருக்கிற மாதிரி கவரை பார்த்து எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. சின்ன bottle சின்ன நட்டாக இருந்தாலும் இடைவிடாத நல்லா சத்தம் வந்துக்கிட்டே இருக்குது. நூலில் அசைவோட மேலேருந்து கட்டி தொங்க விட்டால் எப்படி இருக்கும் நரம்புல அப்படின்னு பார்க்குறதுக்காக இதை ட்ரை பண்ணி பார்த்தோம். நல்லாவே ரிசல்ட் இருக்குது. ஆனால் எந் எங்கேயுமே எப்போதுமே நம்ம வந்து சுற்றும் போது காற்றுல அடிக்கும்போது முறுக்கேறாத அளவுக்கு இருக்கணும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒயர் பயன்படுத்தியிருக்கோம், கருப்பு கலரில் உள்ளது. ஃபுல்லாகவே ஒயராக பயன்படுத்தியிருக்கோம், பாதிக்கு மட்டும் ஒயர் பயன்படுத்தியிருக்கோம். மேலே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அது சார்ஜர் ஒயரு. சார்ஜர் ஒயரு நல்லாவே வேலை செய்யுது. நம்ம ஃபோனு சார்ஜில் உள்ள ஒயர் தாங்க, பழைய ஒயரு, அது ரொம்ப நல்லாவே வேலை செய்யுது. ஆனால் கொஞ்சம் கனமாக இருந்தால் அதுவும் கொஞ்சம் காற்றுல ஆடாமல் இருக்கும். ஓரளவுக்கு சாஃப்டாகவும் வெயிட்டு கம்மியாகவும் இருக்கிறது இந்த சார்ஜ் ஒயராக இருக்குது. ஹெட்செட் ஒயரும் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஹெட்செட் ஒயரு முறுக்கி எரிக்கிறது. நடுத்தரமாக இருக்கிறதுக்கு இது பெஸ்ட்டாக அமையுது. நம்ம அதிகாலையிலே எழுந்திரிச்சு வந்து விரட்ட முடியாது, பொழுதுபட்டும் வந்து நின்று விரட்ட முடியாது. அந்த நேரங்களில் காற்றடிச்சா இது போல் நம்ம செய்கிற பாதுகாப்பு நமக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் அழிவுலேருந்து தடை செஞ்சு கொடுக்கும். இதை பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் வித்தியாசமாக நூலில் கட்டி தொங்குனது தான். ஆனால் அந்த போல்ட்டுலேருந்து கீழே ரெட்டை வாடை வர்ற மாதிரி ரெண்டு பக்கமும் கோர்த்து தொங்க விட்டுருக்கோம். இந்த ரிசல்ட்டும் நல்லா இருக்குது. நூல்லே கட்டி செஞ்சோம்னா இது நல்லாவே இருக்குது. அந்தளவுக்கு முறுக்கு ஏறலை. திரும்ப திரும்ப ரெண்டு முறுக்கு ஏறினாலும் திரும்ப ரிட்டன் வந்துடுது, குறைஞ்சிருது, சுற்றிக்காமல் இருக்குது.
எதுக்காக நம்ம இத்தனை விதமாக முயற்சி செஞ்சோம் அப்படின்னோம்னா, அதே ஒரு வேலையாக உட்காந்துக்கிட்டு நம்ம மாற்றி மாற்றி கட்டிக்கிட்டு அதை எடுத்து விட்டுக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு தீர்வு அமையணும். எடுத்துக்கொண்ட கட்டினா அதுவே அப்படியே ஆடிட்டே கிடக்கணும் அந்த ஒரு மாத காலத்துக்கு. ஒரு சிலர் யாரும் இதை பார்த்துட்டு செய்யும்போது சரியாக வரலை அப்படின்னா நூலில் கட்டி உடனே இவன் சொன்னான் ஆனால் சரியாக வரல அப்படிங்கிற எண்ணமும் வந்துடக்கூடாது. நீங்களும் வேறு வேறு முயற்சி செஞ்சு பார்க்கணும். புதுசு புதுசாக யோசித்து மாற்றி பார்க்கணும். நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி காற்றுக்கு ஏற்ற மாதிரி அமைக்கணும். அப்போ தான் அது சரியாக அமையும். நன்றி உறவுகளே. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலோடு வர்றோம்.